தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கான சின்னம் அப்படிங்கிறது கிடைச்சிருச்சு. அதாவது புதிய சின்னம் அப்படிங்கிறது நமக்கு வந்து விட்டது. இது நிரந்தர சின்னமா நமக்கு இருக்க போகுது அப்படின்னு சொன்ன உடனே அதிகமாக அந்த கமெண்ட்ஸ்ல வந்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நம்மளுடைய பழைய சின்னம் என்ன ஆச்சு, அந்த சின்னமும் தேர்தல் நேரத்தில் வந்து வைப்பார்களா அப்படின்னு நமது மக்கள் குழப்பி விட மாட்டார்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை எழுப்பினார்கள். உறுதியாக சொல்ற அந்த சிம்பிளும் இருக்கும் அப்படிங்கிறத தற்போதைக்கு வந்த தகவலாக இருக்குது. நாம தான் நம்மளுடைய சின்னத்தை வேறுபடுத்தி கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு தேவை அமையுதுங்க. ஸோ இந்த காணொலியில அது மட்டும் நம்ம பேச போறது கிடையாது. அதை ஒத்த ஐந்து சின்னங்கள் அப்படிங்கிறது இருக்குதுங்க. நாம் தமிழர் கட்சியுடைய தற்பொழுதைக்கு கொடுத்திருக்கின்ற ஏர் விவசாய சின்னத்தை ஒற்றே ஐந்து சின்னங்கள் இருக்கிறது. அந்த ஐந்துமே நம்ம பார்க்க போறோம். ஐந்தையும் நம்ம வேறுபடுத்தி மக்கள்கிட்ட சொன்னால் ஒழிய நமக்கு அது தேர்தல் நேரத்துல ரொம்ப பயனுள்ளதாக அமையும். ஸோ இதில் நம்ம ஏற்கலப்பை மட்டுமே இருக்கின்ற ஒரு சின்னத்தை நாம பார்க்க முடிந்தது. ஸோ முடிந்த அளவுக்கு இதை நாம வந்து வேறுபடுத்தி காமித்து விடலாம். கொஞ்சம் முயற்சி செய்தால் போதும். அதாவது நாம கட்சியோட சின்னத்தை வந்து சொல்லும் பொழுது ஏர் அப்படிங்கிறத சேர்த்து தான் பேச போறோம். ஏர் கலப்பை அப்படிங்கிறது வந்து சொல்ல தான் போறோம். ஏன்னா ஏர் கலப்பையோடு கூடிய விவசாயி அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒழிய கரும்பு விவசாயிக்கு வாக்குகள் செலுத்தாமல் நமக்கான வாக்குகள் ஏற்கலப்பையில விழும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம ஏற்கலப்பை விவசாயி அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கும்பொழுது இந்த குழப்பங்கள் அப்படிங்கிறது வரலாம். மாறாக ஏற்கலப்பை விவசாயிக்கு வாக்கு செலுத்துபவர்கள் இந்த ஏற்கலப்பை மாதிரி இருக்கின்ற இந்த வடிவத்திற்கு வாக்கு செலுத்த வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதையும் நம்ம வேறுபடுத்தி சொல்ல வேண்டிய தேவை இருக்குதுங்க. இரண்டாவதாக பார்த்துட்டோம் அப்படின்னா விவசாயி கதிரா இருக்கின்ற மாதிரியான ஒரு விவசாயி, இதை நம்ம எளிமையாக கொண்டு போய் சேர்த்துடலாம். விவசாயி அப்படிங்கிறது நம்மளுடைய கட்சியுடைய சிம்பலாகவும் இருக்கிறது. அதே போல இந்த கதிரா இருக்கின்ற நபரும் வந்து விவசாயியாக தான் இருக்கிறார். ஸோ இதையும் நம்ம கொஞ்சம் முயற்சித்தால் வந்து நம்ம கொஞ்சம் புரிய வைத்து விடலாம் எளிமையாக எல்லா மக்களிடமும். அடுத்தது மூன்றாவதாக ஏற்கலப்பை வைத்திருக்கின்ற விவசாயி உழுது கொண்டு இருக்கிறார். ஸோ இது கொஞ்சம் கடினமான ஒரு சூழல் தான். நாம நம்மளுடைய சிம்பிள் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது ஏற்கலப்பை விவசாயி அப்படி சொல்லி கொண்டு போய் சேர்த்தாலும் இந்த நபரும் ஏற்கலப்பையோடு கூடிய ஒரு விவசாயியாக தான் இருக்கிறார். ஸோ இது போன்ற சூழல் நாம விளக்கி சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்த ஏற்கலப்பையோடு கூடிய விவசாயி அப்படிங்கிறவர் உழுது கொண்டு இருக்கிறார். நாம வைத்திருக்கின்ற ஏற்கலப்பையோடு கூடிய விவசாயி அப்படிங்கிறவர் நின்று கொண்டு இருப்பார். அண்ணன் சீமானவருடைய முகத்தை ஒத்து இருப்பார் அப்படிங்கிறது நம்ம விளக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குதுங்க. ஸோ இப்படி மூன்று விவசாயிகளுமே நம்ம வந்து விளக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அடுத்த கட்டமாக நம்மளுடைய பழைய விவசாயி சின்னம், இது உங்களுக்கு தெரியும், கரும்போடு கூடிய விவசாயி சின்னம். இது வந்து வேறுபட்டு இருக்கிறது அப்படின்னாலுமே நாம சொல்ல வேண்டிய விடயங்கள் என்ன அப்படின்னா, இது எங்களுடைய பழைய சிம்பிள், இந்த சிம்பிள் வாக்கு செலுத்தி விடாதீர்கள், இதுல நாம வந்து தேர்தல் போட்டியிடவில்லை அப்படிங்கிறது எடுத்து சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. வெறுமனே விவசாய சின்னத்திற்கு வாக்குகள் செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா பழைய விவசாய சின்னத்திற்கு வாக்குகள் செலுத்துவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இதையும் நம்ம வேறுபடுத்தி சொல்ல வேண்டியது இருக்கிறது. கரும்பு விவசாயம் அப்படிங்கிறது நம்ம இடம் இப்போ இல்லை அப்படிங்கிறதும், ஏற்கலப்பையோடு கூடிய விவசாயி தான் இப்போ நம்மோடு இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம விளக்கி சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஸோ இந்த நான்கையுமே கடந்தோம் அப்படின்னா ஐந்தாவதாக மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய ஏற்கலப்பையோடு கூடிய விவசாய சிம்பிள் போலவே இன்னொரு சின்னம் அப்படிங்கிறதுமே இருக்குதுங்க. ஸோ இதை நம்ம வேறுபடுத்தி சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எந்த இடத்துல அப்படின்னா இதற்கு பார்த்துட்டோம் அப்படின்னா இதுல மேலாடை அணிந்தது போலவும் தலையில் தலப்பா கட்டியது போலவும் வித்தியாசமாக உள்ளது இந்த ஏற்கலப்பையோடு கூடிய விவசாயி அப்படிங்கிறது. ஸோ என்னதான் இந்த அளவுக்கு ஒத்து இருந்தாலும் நாம விளக்கி பேச வேண்டிய ஒரு தேவை அமைந்து விட்டது. இது காலத்தின் சூழலாக கருத வேண்டுமா, இல்லை என்றால் வேறு சின்னத்தை நம்ம பெற்றிருக்கலாமா அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக வந்து நிற்கிறது. இல்ல தேர்தலான கெடுபடியான சூழலில் நமக்கு இந்த சின்னத்தை கொடுத்தார்களா அப்படிங்கிறது ஒரு பக்கம் பேச வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது.
ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலை நான் சீமானவருடைய முகத்தை மட்டுமே வைத்து தான் நம்ம வந்து மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான சூழல் இருக்கிறது. பல நபர்கள் அண்ணன் சீமானவருடைய முகத்தை ஒத்த ஏன் இந்த மாதிரியான சின்னங்களை வாங்கினார்கள் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பும் பொழுது இது அவர்களுக்கான ஒரு பதிலாக கூட கொடுக்கலாம். ஸோ இதுதான் கடைசி கட்டமாக அண்ணன் சீமானவர்கள் கைக்கு வந்த வாய்ப்பாக இருக்கிறது. அண்ணன் சீமானவர்கள் முகத்தை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தால் ஒழிய அதை சின்னமாக மக்கள் வாக்களிக்க தோதாக அமையுமே தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஸோ ஏற்கலப்பையோடு கூடிய ஒரு விவசாயி நிற்பது போலவே வந்து இன்னும் மற்றும் ஒரு சின்னம் அப்படிங்கிறது இந்த தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இது கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் யாரோ ஒரு நபருக்கு கொடுக்கப்பட்டு திட்டமிட்டே போட்டியிட வைப்பார்கள் அப்படிங்கிறது மறுக்க இயலாது. ஸோ இது அனைத்தையுமே நாம சொன்ன இந்த ஐந்து சின்னத்தையுமே வந்து வரிசலாக வைத்து ஆறாவதாக நமது சின்னத்தையுமே வைக்க வாய்ப்புகள் உள்ளது. நமது சின்னத்தை முதலில் வைத்து மீதமுள்ள இந்த ஐந்து சின்னங்களையும் அதற்கு அடியில் வைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஸோ எதுவாயினும் நாம தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது. கடைசியாக சொன்ன இந்த சின்னங்கள் வந்து ரொம்பவே நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டாஸ்கா அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம சமாளிச்சு தாண்டி வந்துதான் ஆக வேண்டும். நாம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல முடிந்த அளவுக்கு சுவர் விளம்பரம் பண்ணும் பொழுது நம்முடைய அண்ணன் சீமானோட முகத்தை வந்து சரியான முறையில் வரைவதற்கு நம்ம வந்து உதவ வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. ஏன்னா தற்பொழுது சொல்ல இரண்டு மூன்று இடத்துல சுவர் விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில மாற்றத்தோடு ஆங்காங்கே வந்து சுவர் விளம்பரம் பண்ணியிருந்தாலும் நம்ம கடைசியாக பார்த்த விவசாய சின்னத்தில் எப்படி வேணாலும் வரைந்து விட்டு போய்விடுவார்கள். ஸோ இப்படி இருக்கும் பொழுது நாம அண்ணன் சீமான் அவர்களுடைய முகத்தை சரியாக அந்த சின்னத்தில் எப்படி கொடுத்தார்களோ அதே போல வரைந்தால் ஒழிய மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் அமையுது. நாம ஏதோ ஒரு முகத்தை வரைந்து ஏற்கலப்பையோடு நிற்பது போல வரைந்து விடலாம், அதுக்கு என்ன பிரச்சனை வரும்போது அப்படின்னு சொல்லி யோசித்தால் மாறாக இந்த விவசாய சின்னத்திற்கு மக்கள் மாற்றி வாக்குகள் செலுத்துவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிறது கவனத்தில் எடுத்து செல்ல வேண்டும். ஸோ இதெல்லாம் குறித்து தலைமைகள் சிந்திப்பார்கள் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத. இதை பற்றி உங்க கருத்தில் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.